அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை வந்து இளையான்குடி நலவாழ்வு அமைப்பும் சிட்டி லயன்ஸ் கிளப்பும் இணைந்து பெண்களுக்கான கேன்சர் விழிப்புணர்வு கருத்தரங்கம் வந்து நடைபெற உள்ளது. காலையில பத்து முப்பது மணிக்கு மேலப்பள்ளி வாசல் திருமண மண்டபத்துல நடைபெற இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மதியம் வந்து ஐஎன்பிடி திருமண மஹால்ல இரண்டு முப்பதுக்கு நடைபெற இருக்குது. இந்த கருத்தரங்கத்துல பெண்களான நம்ம எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கிறணும். ஏன் நம்ம கலந்துக்கிறணும் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய பெண்களுக்கான கருப்பை நோய் அது எப்படி ஏற்படுது, அந்த நோய்களுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்களும் நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறணும். மெயினா நம்ம இளையான்குடியில வாழும்போது இளையான்குடி பகுதியில வந்து நம்மளுடைய தண்ணீரே ரொம்ப சுகாதாரம் இல்லாம இருக்கிறதா நம்ம வந்து இப்ப கேள்விப்படுறோம். அதாவது இளையான்குடியில குப்பை கிடங்கு வந்து இருக்குது. அந்த குப்பை கிடங்கு பக்கத்திலேயே கழிவு நீர் குளம் இருக்குது. அந்த கழிவு நீர் குளத்துல உள்ள கழிவு நீர் வந்து நம்மளுடைய சமுத்திர ஊரணியில கலக்குது. அப்ப அந்த சமுத்திர ஊரணியில அருகில போடப்பட்ட போர் தண்ணீரை நம்ம எல்லாரும் வந்து பயன்படுத்துற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, அது நிலத்தடி நீராகவும் மாறி நம்ம அருகில உள்ள நம்மளுடைய போர் தண்ணிலையும் அந்த கிருமிகள் வந்து பரவுது அப்படிங்கிறத நம்ம இப்ப கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறத நம்ம எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். அப்படி நம்மளுடைய இந்த மோசமான ஒரு சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் போது கண்டிப்பா இப்ப நம்மளுக்கே தெரியும், ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுக்கு மேல நம்ம இளையான்குடியில நிறைய பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி நோய் ஏற்படுது. கேன்சர் கட்டியும் சரி, சாதாரண கட்டிகளும் சரி, இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பல நோய்கள் ஏற்படுறத நம்ம வந்து நம்ம கண்கூடா பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த கருத்தரங்கத்துல வந்து ஒரு நல்ல அனுபவம் மிக்க திறமை வாய்ந்த மருத்துவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த கருத்தரங்குல ஆண்களுக்கு வந்து இடம் இல்ல, பெண்கள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. அப்ப நம்ம பெண்களாகிய நாம் வந்து காலையில பத்தரை மணிக்கு நடக்கிறதுல நம்ம காலையில ஃப்ரீயா இருப்போம் அப்படின்னா தெற்கு பகுதியில இருக்கிற பெண்கள் எல்லாரும் அந்த இடத்துல நம்ம வந்து நமக்கு போறதுக்கு வசதியாதான் மேலப்பள்ளி வாசல் பெண் திருமண மண்டபத்துல அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. நம்ம அங்க வந்து கலந்துக்கலாம். இல்ல மதியம் டைம் தான் நமக்கு ஃப்ரீயா இருக்குங்கும் போது நம்ம ஐஎன்பிடி ஸ்கூல்ல ஐஎன்பிடி திருமண மண்டபத்துல வந்து வச்சிருக்காங்க, அங்கே நம்ம வந்து கலந்துக்கலாம். இந்த ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா நம்மளுக்கு வந்து வேணும். இதை வந்து பெண்களுக்கான இந்த நோய்கள் பரவி வரக்கூடிய இந்த கால சூழல்ல இதனுடைய அறிகுறிகள் என்ன, இதற்கான நிவாரணம் என்ன, இதை தொட்டு நம்ம எந்த மாதிரி நம்ம நடந்துக்கிறணும் அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம வந்து பெண்கள் தெரிஞ்சுக்கிறணும். நம்ம இதுல கலந்துக்கிற ஒரு நம்ம ஒரு பத்து இருபது பெண்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச பெண்கள்கிட்ட நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இது ஒரு விழிப்புணர்வு. நம்ம இஸ்லாமிய சமுதாயம் என்ன சொல்லுது, நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும்னு சொல்லுது. அப்ப நம்மளுடைய ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் நம்ம அதுல இருக்கணும் அப்படிங்கறத நம்ம வந்து உணரணும். நம்ம பெண்கள் நலனுக்காக இந்த சமூக அமைப்பு ஏற்படுத்திருக்கிற இந்த கருத்தரங்கத்துல நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கலந்துகிட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரதானம். இந்த ஆரோக்கியமான வாழ்வை நம்ம பெறறதுக்கு கண்டிப்பா இந்த நோயுடைய நிவாரணம் என்ன, அதோடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு நம்மளுக்கான சில சந்தேகங்களை நம்ம அந்த மருத்துவர்கள்ட்ட கேட்டு நம்ம விளக்கம் அளிச்சுக்கலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் இளையான்குடியில இருக்கிற எல்லா பெண்களும், எல்லா சமூகத்தை சார்ந்த பெண்களும் இந்த ஒரு கருத்தரங்களை கலந்துகிட்டு பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.